ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி காட்டுயானம் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் தான் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1 கப் காட்டுயானம் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த அரிசியை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா கொஞ்சம் குண்டாக இருக்கும். ஆனால் மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும். இதுதான் இதோட டிஃப்ரென்ஸு. இப்படி இந்த மாதிரி நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக நான் ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வர்றேன். நம்ம இந்த அரிசியை வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறது மூலமாக இந்த சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இன்சுலின் லெவல்லாம் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கும் ரொம்பவே நல்லது. நான் இந்த அரிசியை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு எள்ளு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டே பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையான மாதிரி தான் இருக்கும். யூஸ்வலாகவே சிறுதானியம் எல்லாமே சீக்கிரமாகவே ட்ரை ஆகிடும். தண்ணியை நல்லாவே அப்சர்வ் பண்ணும். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு இழுக்கும் தண்ணியை. அதனால நீங்கள் திரட்டும் போது தண்ணி தொட்டு தொட்டு திரட்டுங்க. இப்போ இதில் நான் ஒரு பாயில்டு பொட்டேட்டோவை நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 1/4 கப் நல்லா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் எடுத்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாவை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லாவே ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இது மாவு ரெடியாக இருக்குது. இது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அப்பப்போ தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் திரட்டிக்கோங்க, கையால் திரட்டுற மாதிரி இருந்தால். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் யூஸ் பண்ணி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க நடுவில் ஸ்டஃபிங்காக வச்சிடுறேன். இப்போது இன்னொரு இது திரட்டினது இருக்குது. இதை மேலாப்பில் மூடிட்டு நம்ம சைடெல்லாம் ஒட்டி விட்டுக்கலாம் கையாலேயே. நீங்கள் இந்த மாதிரி வேணாலும் செய்யுங்க. இல்லைனாக்கா நம்ம கொழுக்கட்டை திரட்டுற மாதிரி கையிலேயே வச்சுக்கிட்டு நீங்கள் தண்ணி தொட்டு தொட்டு திரட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு ஈவனாக வரும். ஆனால் சிறுதானியம் எல்லாமே தண்ணி தொட்டு தொட்டோ இல்லைனாக்கா எண்ணெய் வச்சோ நம்ம யூஸ் பண்ணி பண்ணாதான் நல்லா வரும். சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இப்போ இது மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இப்போ நான் இட்லி பானையில் ஒரு 10 நிமிஷம் வேக விட போகிறேன்.
இப்போ ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணலாம். காட்டுயானம் அரிசி நம்ம பெரியவங்க தான் எடுத்துக்கணும்னு இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நான் இப்போ லைட்டாக எண்ணெயில் டோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து கொடுக்க போகிறேன். நீங்கள் இதை அப்படியே வேணாலும் கார சட்னியோட சர்வ் பண்ணிங்கனாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், குழந்தைங்கள்லாம் அப்போ தான் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நான் அந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் டோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து கொடுக்க போகிறேன். நீங்கள் எண்ணெயில் டோஸ்ட் பண்ணணும் வேண்டாம்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் அப்படியே நம்ம இட்லி சாப்பிட்ற மாதிரி கார சட்னியோட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சூப்பரான snacks ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது பார்க்குறதுக்கு கட்லெட் மாதிரியே இருக்கும். அதனால் குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் கார சட்னியோடு தான் சர்வ் பண்ணணும் இல்லை, சாஸ் இருந்தாக்கா டொமேட்டோ கெச்சப் இல்லை சாஸ் இது மாதிரி எது கூட வேணாலும் நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். dd shine recipes and tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.